வணக்கங்க, welcome to Arusuvai Adisil. நம்ம இன்னைக்கு அறுசுவை அடிசில்ல இருபத்தஞ்சு வகையான தானியம், சிறுதானியம், நட்ஸ் எல்லாம் சேர்த்து சத்து மாவு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோங்க. இது ஆறு மாச குழந்தையிலேருந்து வயதானவங்க வரையும் சாப்பிடலாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இது ஒரு முறை நீங்க அரைச்சி வச்சிட்டிங்கன்னா மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசம் வரையும் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. நான் இதை இருபது வருஷத்துக்கு மேல சாப்பிட்டுட்டு வரேன். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே சிறுதானியத்தை பயன்படுத்தி இட்லி, தோசை, கிச்சடி, பொங்கல், ஸ்வீட்டு, கஞ்சின்னு நிறைய வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா அந்த வீடியோவை செக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப சத்து மாவு எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம்.
சத்து மாவு செய்யறதுக்கு முதல்ல அரை கப்பு வெள்ளைச்சோளம் எடுத்து வறுத்து விடலாங்க. இந்த மாதிரி சின்ன தானியங்கள் வறுக்கும் போது அடுப்பு மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. அதிக சூட்டில் கருகி போயிடுங்க. சோளம் இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும்போது வெளியில் எடுத்து கொட்டி ஆற விடுங்க. இப்போது அதே அளவு அரை கப்பு ராகி எடுத்து மிதமான சூட்டில் வறுத்து விடுங்க. என்னோட பழைய சிறுதானிய வீடியோக்களில் சிறுதானியங்கள் எங்கே வாங்குறீங்க, எப்படி க்ளீன் பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் எப்போவுமே சேலத்தில் இருக்கிற ஆர்கானிக் ஸ்டோரு இல்லைன்னா காமன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் தாங்க வாங்குவேன். இது வாங்கும் போதே குப்பை கல் நீக்கினதான்னு கேட்டு வாங்குங்க, பார்த்து வாங்குங்க. அப்படி இல்லைன்னா தண்ணியில் கொட்டினீங்கனாலே இது மேலே அந்த குப்பையெல்லாம் மிதந்து வரும். அப்போ அதை எடுத்துருங்க. கல் அடியில் தங்கிரும், அதை அரிச்சு எடுத்துருங்க. அவ்வளோதான், க்ளீன் பண்ணிடலாங்க. ராகியும் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ இதையும் நம்ம வெளியில் எடுத்து வச்சு ஆற விடலாம். இப்போது கம்பு அரை கப்பு எடுத்து வறுத்து விடுங்க. என்கிட்ட கம்பு இல்லாதனால நான் தைவானில் கிடைக்கிற ஒரு மில்லட் எடுத்துக்கிறேங்க. அதுவும் அதே மாதிரி தான் இருக்கும். இதையும் வறுத்து விடலாங்க. கம்பும் கொஞ்சம் பொரிஞ்சு வருங்க. நம்ம சோளம் பொரியிற மாதிரியே பொரிஞ்சு வரும். அந்த சமயத்தில் அதை வெளியில் எடுத்து வச்சு ஆற விடுங்க. இப்போது பச்சைப்பயிறு அரை கப்பு எடுத்து அதையும் கழுவி வறுத்து எடுத்துக்கலாங்க. கழுவுனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் காய விட்டுட்டு கூட நீங்கள் எடு வறுக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். நான் உங்களோட கழுவுனோன்னையும் தண்ணி இருத்துட்டு உடனே வறுக்கிறேங்க. பச்சை பயிரும் நிறம் மாறுற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இது ஒரு மணம் வரும். அந்த சமயத்தில் இதை வெளியில் எடுத்து கொட்டி ஆற விடுங்க. நான் அரை கப் அளவுக்கு சிகப்பு அரிசி எடுத்திருக்கேங்க. சிகப்பு அரிசியும் கழுவிட்டே நம்ம எடுத்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்து விடலாங்க. இது வந்து நம்ம பொறி பொரியிற மாதிரி லைட்டாக பொரிஞ்சு வரும். அந்த சமயம் வரையும் நீங்கள் வறுத்து விடணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி பொரிஞ்சு வந்துருச்சுன்னா இது நல்லா வறுத்துருச்சுன்னு அர்த்தங்க. அந்த சமயத்தில் இதை வெளியில் எடுத்து கொட்டி ஆற விடுங்க. நான் அரை கப் அளவுக்கு கோதுமை எடுத்திருக்கேன். அதையும் நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. நீங்கள் கோதுமையில் ஒரு சில சமயம் இந்த குப்பையெல்லாம் இருக்கும், அதை கரெக்டாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் கோதுமையை கழுவிக்கோங்க.
அவ்வளோதான், கோதுமையும் பொரிஞ்சு வரும். இங்கே பாருங்கள், பட்டு பட்டுன்னு பொரியும். அந்த சமயத்தில் இதை வெளியில் எடுத்து வச்சு ஆற விடலாம். நான் அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. இதையும் கழுவி எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட எந்த உளுந்து இருந்தாலும் பயன்படுத்திக்கோங்க. உங்ககிட்ட ரெண்டு உளுந்து இருக்குது அப்படின்னா, கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்தும் இருக்குது அப்படின்னா கால் கால் கப்பு பயன்படுத்திக்கோங்க. ஒரு சிலர் உடச்ச உளுந்தும் வச்சுருப்பீங்க, அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுவும் மணம் வரும், அந்த சமயத்தில் வெளியில் எடுத்துடலாம். நான் அரை கப் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்துருக்கேங்க. நீங்கள் ஓட்ஸ் கூடயே உங்ககிட்ட பார்லி இருந்ததுன்னா பார்லியும் யூஸ் பண்ணிக்கோங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட பார்லி இல்லாதனால நான் ஓட்ஸ் மட்டும் பயன்படுத்தியிருக்கேங்க. ஓட்ஸும் கொஞ்சம் நிறம் மாறி வரணும். அந்த சமயத்தில் நம்ம வெளியில் எடுத்து வச்சு ஆற விடலாங்க. நான் அடுத்ததாக நாலு மில்லட்ஸ் ஒட்டுக்கா எடுத்திருக்கேங்க. இது எல்லாமே ஒரே சைஸ் இருக்கனால நான் ஒட்டுக்காவே கொட்டி வறுத்து விட போகிறேங்க. இதில் வரகு, சாமை, திணை, குதிரைவாளி நாலு எடுத்திருக்கேன். வரகும் சாமையும் என்கிட்ட கொஞ்சமாக இருந்ததுனால கால் கால் கப்பும் மித்த ரெண்டும் அரை அரை கப்பாக எடுத்து வறுத்து விடுறேங்க. இது எல்லாமே வேறு வேறு கலரில் இருக்கிறதுனால கலர் சேஞ்ச் ஆகணுன்ற அவசியம் இல்லைங்க. லைட்டாக வறுத்து மணம் வருங்க இல்லையா, அந்த சமயத்தில் இதை வெளியில் எடுத்து வச்சு ஆற விடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை வெளியில் எடுத்து வச்சு ஆற விடலாம். நான் அடுத்ததாக சுண்டல் தான் வறுத்து விட போகிறேங்க. நான் இதுக்காக கால் கப் அளவுக்கு சிகப்பு சுண்டல் எடுத்துக்கிறேங்க. இதை முதல்ல நம்ம வறுத்து விடலாம். இது வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த ஈரமும் போய் கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுங்க. அந்த சமயத்தில் நம்ம வெள்ளை சுண்டல் ஒரு கால் கப்பு சேர்த்திக்கலாங்க. உங்ககிட்ட ஒரு சுண்டல் தான் இருக்குன்னா ஒரு சுண்டலுமே அரை கப்பாக சேர்த்திக்கோங்க. நான் ரெண்டு இருக்கனால கால் கால் கப்பாக சேர்த்திட்டேங்க. இது நல்லா நிறம் மாதிரி வரும். அந்த சிகப்பு சுண்டல் வந்து கொஞ்சம் உடஞ்சி உள்ளே இருக்கிற அந்த பொட்டுக்கல்ல வெளியில் வர மாதிரி இருக்குங்க. இந்த சமயத்தில் நம்ம வெளியில் எடுத்து வச்சு ஆற விடலாங்க. நான் கால் கப் அளவுக்கு சோளக்கருது எடுத்து வச்சுருக்கேங்க. இது காஞ்சி சோளக்கருது வந்து கடையிலே கிடைக்கும். நான் அந்த மாதிரி வாங்கி வச்சு பயன்படுத்தியிருக்கேன். உங்ககிட்ட இது இல்லைனாலும் பரவாயில்ல, இது ஸ்கிப் பண்ணிடலாம். நான் கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசியும் இதோட சேர்த்து வறுத்து விடுறேங்க. இது ரெண்டும் ஒட்டுக்கா சேர்த்து வறுத்து விடாதீங்க. முதல்ல சோளக்கருதை வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஜவ்வரிசி போடுங்க. ஜவ்வரிசிக்கு லைட்டாக சூடு இருந்தால் போதும். இந்த மாதிரி பொரிஞ்சு வரும். அந்த சமயத்தில் இது வெளியில் எடுத்து வச்சிடலாங்க. இது எல்லாத்துக்கூடையும் நான் அரிசி ரெண்டு அரிசி சேர்க்க போகிறேங்க. அது வந்து இந்த பர்பிள் அரிசியும் கருப்பு அரிசியும் சேர்த்த போகிறேங்க. ரெண்டு அரிசியும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இதை குக் பண்ணி பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகி தான் வருங்க. நான் இந்த ரெண்டு அரிசியும் அரை அரை கப் எடுத்துக்கிறேங்க. இதை நல்லா கழுவிட்டு இதை எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா பொரிஞ்சு வருங்க. நம்ம சிகப்பரிசி வறுக்கும் போது எப்படி லைட்டாக பொரிஞ்சுது அந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். அந்த வரையும் நீங்கள் வறுத்து விடணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக ஒரு ஒன்றும் பொரியும். அந்த சமயத்திலே போதுங்க. இதுக்கு மேலே இது வறுக்க வேணாம். வெளியில் எடுத்து வச்சு ஆற விடலாங்க.
நான் இப்போ நட்ஸ் எல்லாம் எடுத்திருக்கேங்க. இந்த நட்ஸு தான் எடுக்கணும், இது கண்டிப்பாக எடுக்கணுன்றது எந்த கட்டாயமும் இல்லைங்க. உங்ககிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. நான் வந்து பாதாம், முந்திரி, வால்நட்டு, சூரியகாந்தி விதை, பூசணி விதை, கொஞ்சம் ஏலக்காய், ஒரு நாலு ஏலக்காய் எடுத்திருக்கிறேன். கூடவே வந்து நம்ம இஞ்சி காய வச்ச இஞ்சி இல்லைன்னா சுக்கு உங்ககிட்ட இருந்தால் அதையும் எடுத்து வறுத்து விடுங்க. சுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அப்போ தான் இது ரொம்ப நாள் நீங்கள் வச்சுருக்க முடியும். சாப்பிட்றதுக்கும் இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. அதனால் சுக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூட நீங்கள் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் வறுத்து விட்டு நல்லா காய விடுங்க. நல்லா ஆற விடுங்க. ஆறுனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அரைக்கணுங்க. இதை அரைக்கிறது உங்களுக்கு நிறையா இருக்குன்னா உங்களுக்கு மில்லில் கொண்டு போய் கொடுத்து அரைக்க முடியும் அப்படின்னா அரைச்சிக்கோங்க. எனக்கு அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இல்லாதனால நான் இதை ஆன்லைனில் ஆர்டர் போட்டு இந்த மிக்சி வாங்கிட்டேங்க. நம்மளோட மிக்சி மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து இது வந்து உள்ளே அட்டாச்சுடுங்க. இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக அரைக்கும். இந்த மாதிரி பவுடர்ஸ் அரைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுனால நான் இதை வாங்கிக்கிட்டேன். இது ஆன்லைனில் கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா வாங்கிக்கோங்க. இது மேட் இன் சைனா தான். நான் இங்கேருந்து தைவான்லேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கினதுனால எங்களுக்கு இங்கேருந்து வரது கொஞ்சம் ஈஸி. உங்களுக்கு எப்படின்னு தெரியல, நீங்கள் அதை பார்த்து வாங்கிக்கோங்க. இது நல்ல மிக்சியும் கூட. இது வந்து ரொம்ப சேஃப்டி மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு அரையிலேயே வந்து நீங்கள் நல்லா நைஸாக அரைஞ்சி வந்துடும். இதை வ இதை வந்து நீங்கள் சலிக்கெல்லாம் தேவையில்லைங்க. அந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துரும். அவ்வளோதாங்க. இதே மாதிரியே ஒரு ரெண்டு மூணு பேட்ச் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை அரைச்சதுக்கப்புறம் நல்லா ஆற விடணுங்க. ஆறாமல் நீங்கள் எங்கேயும் ஸ்டோர் பண்ணி வச்சிடாதீங்க, கட்டி கட்டி போயிடுங்க. அதனால் அரைச்சதுக்கப்புறம் அந்த சூடு தணியறதுக்காக நல்லா ஒரு பெ ஒரு ஒயிட் ஷீட்லேயோ ஒரு துணிலேயோ இல்லை வந்து நல்லா தாம்பளத்தில் வந்து போட்டு ஆற விட்டுருங்க. எனக்கு இது வந்து ஒரு மூணு நாலு கிலோ பக்கம் வந்ததுங்க. நான் இப்போ சொன்ன எல்லா இதுவும் சேர்த்து நீங்கள் அதே மாதிரி பார்த்து அரைச்சிக்கோங்க. நான் இந்த மாதிரி பாட்டிலில் ஒரு மூன்றரை பாட்டில் இதே மாதிரி பாட்டில் இந்த இந்த பாட்டிலில் ஒரு மூணு ப்ளஸ் ஒரு அரை பாட்டில் போட்டேங்க. நீங்கள் எப்போவுமே ஸ்டோர் பண்ணும்போது நடு நடுவில் கல் உப்பு போட்டு வைங்க. அப்போ தான் உங்களுக்கு வண்டும் வைக்காது, ரொம்ப சீக்கிரமாக இது வந்து வேறு எந்த ஸ்மெல்லும் வந்துடாதுங்க. அதே மாதிரி நட்ஸு சேர்த்தும் போது நிலக்கடலையை போட்டு அரைச்சிடாதீங்க. அது வந்து ஒரு மாதிரி ஆயில் ஸ்மெல் வந்துடும். அதனால் பத்திரமா நட்ஸ் வந்து சேர்க்கும் போது நிலக்கடலை இல்லாமல் போட்டு அரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட பவுடர் ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து கஞ்சி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் ரெண்டு பேருக்காக தான் வைக்க போகிறேன் அப்படின்றதுனால ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த கஞ்சி பொடி எடுத்து போட்டுக்கலாங்க. போட்டுட்டு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டதுக்கு அப்புறம் இன்னும் தேவையான தண்ணி ஊற்றிட்டு அடுப்பில் வச்சு கொதிக்க விடுங்க. இது ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. நம்ம எல்லா பொருளும் நல்லா வறுத்து போட்டிருக்கிறதுனால ஒரு சின்ன கொதி வந்தால் போதும். அந்த சமயத்தில் நம்ம இதை இறக்கிடலாம். உங்களுக்கு தேவைன்னா இதில் உப்பும் போட்டுக்கலாம், சர்க்கரையும் போட்டுக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் போட்டிருக்கேங்க. இது உப்பு மட்டுமே போட்டு கூட சாப்பிடலாம், வெல்லம் தான் போடணுன்ற அவசியம் எதுவுமே இல்லைங்க.
நீங்கள் இதை நல்லா ஆற வச்சு இதில் தயிரும் கூட சேர்த்து சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் எல்லா விதத்துலேயும் நாங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க. இது குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் களி மாதிரி கிளறி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பருங்க. தண்ணியாக கொடுக்குறத விட களி மாதிரி கிளறி கொடுக்குறது வந்து ரொம்ப நல்லாவும் இருக்கும். உங்களுக்கு குளுக்கோஸ் லெவல் அதிகமாகாதுங்க. இப்போ இந்த கஞ்சி பொடியை வச்சு நீங்கள் வந்து கஞ்சும் செய்யலாம், புட்டு, தோசை, கேக்கெல்லாம் செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த கஞ்சி வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா கூட உங்களுக்கு டைம் இருந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி செஞ்சு தர சொல்லுங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.